சூச்சுவும் நண்பர்களும் சொல்லும் சாகச கதைகள்.
சாச்சா கிட்ட ஒரு புது கார் பொம்மை இருந்தது.
விரும் விரும். என் புது காரை வச்சு நான் ரொம்ப ஜாலியா விளையாட போறேன்.
அங்க கஸ்லி வந்தான். அவன் சாச்சா கிட்ட இருந்து காரை எடுத்துக்கிட்டான்.
நான் உன்னோட காரை எடுத்துக்கிறேன் சாச்சா. நான் இதை வச்சு விளையாட போறேன். <laughs>
இரு கஸ்லி, வேணாம்.
சாச்சா பேசினத சூச்சு கேட்டா. என்ன நடக்குதுன்னு பாக்கறதுக்கு வந்தா.
என்னாச்சு சாச்சா, ஏன் கவலையா இருக்கு?
கஸ்லி என்னோட புது காரை எடுத்துட்டு போயிட்டான் சூச்சு.
கவலைப்படாத சாச்சா, நீ புத்திசாலியா இருந்தா யாரும் உன்னோட பொருளை எடுக்க முடியாது. உன் காரை திருப்பி கொண்டு வந்துடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஜாக் எப்படி அவனோட மேஜிக்கல் பவுல திருப்பி வாங்கினான்ற கதைய உனக்கு சொல்ல போறேன்.
மேஜிக்கல் பவுலா? ப்ளீஸ் எனக்கு அந்த கதையை சொல்லு சூச்சு.
அதுக்கப்புறம் சூச்சு சாச்சாவுக்கு கதைய சொல்ல ஆரம்பிச்சா.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஜாக்குன்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா. அவ பேரு ஜில். ஜாக் ஏழையா இருந்தாலும் அவன் ரொம்ப நல்லவன். அவன் எல்லாருக்கும் உதவி பண்ணுவான்.
இந்தாங்க பறவைகளே, நான் உங்களுக்காக பிரெட் கிரம்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
ஜாக்குக்கு ஜோனு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான். ஒரு நாள் ஜோ ஜாக் கிட்ட பக்கத்தூருக்கு போலாமான்னு கேட்டான்.
நீ என் கூட வரியா ஜாக்? சில பைகளை தூக்கிட்டு வர எனக்கு உதவி தேவைப்படுது. வரும்போது மதிய உணவையும் கொண்டு வா, ஏன்னா நாம வர சாயங்காலம் ஆயிடும்.
ஓகே ஜோ,
ஜாக்குக்கும் ஜில்லுக்கும் சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால ஜாக் சீஸையும் பிரெட்டையும் வச்சு ஒரு சாண்ட்விச் செஞ்சான். அந்த சாண்ட்விச் அவன் அவனோட பேக்ல வச்சுக்கிட்டான். Bye Jack.
பாய்.
சாப்பிடுறதுக்காக ஜாக்கும் ஜோவும் ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்தாங்க. ஜாக் அவனோட சாண்ட்விட்சை வெளியே எடுத்தான். ஜோவோட பாஸ்கெட்ல சாப்பிடுறதுக்கு நிறைய இருந்துச்சு.
என்கிட்ட சாண்ட்விச் இருக்கு.
என்கிட்ட கேக் இருக்கு, ஃப்ரூட்ஸ் இருக்கு, ஜாம் இருக்கு, ஜெல்லிஸ் இருக்கு, பிரெட்ஸ் இருக்கு, பைஸ் இருக்கு, அதோட லெமனேடும் இருக்கு.
அப்ப அந்த பக்கம் ஒரு பொண்ணு நடந்து போனா. அவ பார்க்க ரொம்ப பாவமா இருந்தா.
எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பிட ஏதாவது கிடைக்கும்னு நினைக்கிறேன். கம்மியான அளவுல கொடுத்தா கூட போதும்.
ஜோ அந்த பொண்ணு கண்டுக்காம சாப்பிட ஆரம்பிச்சான். ஜாக் அவனோட சாண்ட்விட்ச அந்த பொண்ணுக்கு கொடுக்கலான்னு நினைச்சான்.
இவங்க ஏழ்மையாவும் பசியோடவும் இருக்காங்க. என்னை விட இவங்களுக்கு தான் சாண்ட்விச் தேவைப்படுது. ஹலோ, கொஞ்சம் நில்லுங்க. இந்தாங்க, என் சாண்ட்விட்சை சாப்பிடுங்க.
அந்த பொண்ணு ஜாக்கோட சாண்ட்விட்சை வாங்கிக்கிட்டா. அதுக்கப்புறம் அங்க ஒரு மேஜிக் நடந்தது. அவளோட கிழிஞ்ச துணியெல்லாம் புதுசா மாறி ஜொலிக்க ஆரம்பிச்சுது. அழுக்கா இருந்த அவ முடி பள பளன்னு மின்ன ஆரம்பிச்சுது. அந்த பொண்ணு ஒரு தேவதையா மாறிட்டா.
ஆ, நீங்க ஒரு தேவதையா?
ஆமா ஜாக், நான் ஒரு தேவதை தான். உன்னோட உணவை என்கிட்ட கொடுத்து பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. நானும் உனக்கு ஒன்று கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் இந்த பவுலை வாங்கிக்கோ.
என்ன பவுலா?
ஆமா, இது ஒரு மேஜிக்கல் பவுல். தினமும் காலையில நீ இத கையில எடுத்து வச்சுக்கிட்டு என்ன சொல்லணும்னா, மேஜிக்கல் பவுல், மேஜிக்கல் பவுல், தங்க நாணயத்தை எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு நீ கேட்டா இந்த பவுல் உனக்கு ஒரு அழகான தங்க காசை கொடுக்கும்.
ரொம்ப நன்றி.
ஜாக் அடுத்த நாள் காலையில சீக்கிரமே எந்திரிச்சிட்டான்.
நான் நிஜமாவே நேத்து பார்த்தது தேவதை தானா? இல்ல நான் கண்டது கனவா? இல்ல, அது கனவு கிடையாது. ஏன்னா மேஜிக்கல் பவுல் இங்க தானே இருக்கு. அந்த தேவதை சொன்னது நான் இப்ப செய்ய போறேன். மேஜிக்கல் பவுல், மேஜிக்கல் பவுல், எனக்கு ஒரு தங்க நாணயத்தை கொடுக்க முடியுமா? பிரமாதம், எனக்கு தங்க நாணயம் கிடைச்சிருக்கு.
ஜாக் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவன் ஜில்லுக்கு அந்த மேஜிக்கல் பவுலையும் கோல்ட் காயினையும் காமிச்சான்.
இதுக்கப்புறம் நம்ம ஏழையா இருக்க போறதில்ல ஜில். இந்த பவுல் உண்மையிலேயே மாயாஜாலம் நிறைஞ்சது. இது இந்த மாதிரி தங்க நாணயங்களை கொடுத்து நம்மள பணக்காரங்க ஆக்கிடும்.
எஹே!
ஜாக் அவனுக்கும் ஜில்லுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தான். ஜோக்காக சில பரிசுகளும் வாங்கினான்.
இந்த பரிசுகள் எல்லாம் உனக்கு தான் ஜோ. நேத்து என்ன உன் கூட கூட்டிட்டு போனதுக்கு நன்றி.
அடுத்த நாள் காலையில ஜாக் அந்த மேஜிக்கல் பவுல் கிட்ட இன்னொரு கோல்ட் காயினை கேட்டான்.
மேஜிக்கல் பவுல், மேஜிக்கல் பவுல், தங்க நாணயத்தை எங்களுக்கு கொடுக்க முடியுமா?
அந்த மேஜிக்கல் பவுல் திரும்பவும் ஒரு கோல்ட் காயினை தந்துச்சு. கொஞ்ச நாள்ல ஜாக் அந்த கோல்ட் காயின்ஸ் வச்சு பணக்காரன் ஆயிட்டான். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க ஜோ ஆர்வமா இருந்தான்.
ஜாக், உனக்கு எங்கிருந்து இந்த தங்க காசுகள் எல்லாம் கிடைக்குது? நீ ஏதாவது புதையல கண்டுபிடிச்சியா? மறைக்காத, சொல்லு. நான் உன்னோட உயிர் நண்பன் தானே.
எனக்கு இந்த மேஜிக்கல் பவுல ஒரு தேவதை கொடுத்தா ஜோ. இதுகிட்ட நான் தினமும் காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சு என்ன கேட்பேன்னா, மேஜிக்கல் பவுல், மேஜிக்கல் பவுல், தங்க நாணயத்தை எங்களுக்கு கொடுக்க முடியுமா? பாத்தியா?
ஜோக்கு பேராசை வந்துடுச்சு. அவ அந்த மேஜிக்கல் பவுலை திருடணும்னு நினைச்சான். ஜாக்குக்கு தெரியாம அவ அந்த பவுலை திருடிட்டான்.
<laughs> ஹலோ ஜில்.
அந்த மேஜிக்கல் பவுல் காணாம போனது தெரிஞ்சதும் அவன் வருத்தப்பட்டான்.
என்னோட மேஜிக்கல் பவுல் காணோம் ஜில். அது எங்க போயிருக்கும்? உனக்கும் ஜோக்கும் மட்டும்தானே அதை பத்தி தெரியும்.
ஜோ தான் அந்த மேஜிக்கல் பவுலை திருடி இருக்கணும். அவ எதையோ மறைச்சு கொண்டு போனதை நான் பார்த்தேன்.
அச்சச்சோ!
கவலைப்படாத ஜாக், அந்த மேஜிக்கல் பவுல் உன்னோடது. அத ஜோ கிட்ட இருந்து வாங்கிடலாம். ஜாக்கு ஜில்லு ஒரு புது பவுல வாங்கினாங்க. அது பார்க்க மேஜிக்கல் பவுல் மாதிரியே இருந்தது. ஜாக், நான் சொல்றத கவனமா கேளு. இந்த பவுலை நீ ஜோக்கு காட்டணும். இதுவும் மேஜிக்கல் பவுல் தான் அந்த ஜோ கிட்ட சொல்லணும். இது பல கோல்டு காயினை தரும் ஒரே தடவையில.
ஜாக் அந்த புது பவுல ஜோ கிட்ட காட்டுனான்.
ஜோ, விஷயம் தெரியுமா? நான் மறுபடியும் தேவதைய பார்த்தேன். அவங்க எனக்கு இன்னொரு மேஜிக்கல் பவுல் கொடுத்தாங்க. இது ஒண்ணு இல்ல, நிறைய தங்க நாணயங்களை எனக்கு கொடுக்குது.
என்னது, நிறைய தங்க காசா? வாவ்!
ஆமா ஜோ, ஆனா இத பத்தி யார்கிட்டயும் சொல்லாத, இது ரகசியம்.
இந்த புது பவுலும் அவனுக்கு வேணும்னு ஜோ ரொம்ப பேராசைப்பட்டான்.
இந்த பழைய பவுலை எடுத்துட்டு போய் வச்சு ஜாக்கோட புது பவுலை நான் எடுத்துட்டு வந்துட போறேன். அப்படி செஞ்சா புதுசு காணாம போனது தெரியாது. ஏன்னா புதுசு காணோன்னு அவனுக்கு தெரிஞ்சதுன்னா நான் தான் எடுத்திருப்பேன்னு அவன் கண்டுபிடிச்சிடுவான்.
அதனால ஜாக் பார்க்காதப்போ ஜோ பழைய மேஜிக்கல் பவுலை வச்சுட்டு புது பவுலை எடுத்துட்டு போயிட்டான்.
அப்படி போடு, நம்ம மேஜிக்கல் பவுல் திரும்ப கிடைச்சிடுச்சு. ஜோ இதை வச்சுட்டு புது பவுல அவன் எடுத்துட்டு போயிட்டான்.
இப்ப இந்த மேஜிக்கல் பவுலை நம்ம ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இனிமே இதை யாருக்கிட்டையும் காட்டக்கூடாது. ஜோ என்னடானா தினமும் அந்த மேஜிக்கல் பவுல் கிட்ட கோல்ட் காயின்ஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். ஆனா அந்த பவுல் ஒண்ணுமே கொடுக்கல.
மேஜிக்கல் பவுல், மேஜிக்கல் பவுல், எனக்கு நிறைய தங்க நாணயங்களை கொடு. மேஜிக்கல் பவுல், மேஜிக்கல் பவுல், எனக்கு நிறைய தங்க நாணயங்களை கொடு. மேஜிக்கல் பவுல், மேஜிக்கல் பவுல், எனக்கு நிறைய தங்க நாணயங்களை கொடு.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீ புத்திசாலியா இருந்தா யாரும் உன்னோட பொருளை எடுக்க முடியாது. சரி வா சாச்சா, உன் காரை கர்ஸ்லி கிட்ட இருந்து வாங்கலாம்.
என்ன நடக்குது இங்க? இந்த கார் எங்க போகுது? யோ!
ஐஸ்காரரே, இது என்னோட பணம். உங்க குக்கி டோ ஐஸ்கிரீம்ல பெரிய ஸ்கூப்பா பார்த்து எனக்கு கொடுங்க.
நிச்சயம் கஸ்லி, இந்தா நீ கேட்டது.
அச்சச்சோ, என் ஐஸ்கிரீம் கீழே விழுந்துருச்சு.
சிக்கு, இந்த தங்க நாணயத்தை பாத்தியா? இது இந்த ஏரியிலிருந்து எடுத்தேன். இந்த ஏரியை பத்தி நான் கேட்ட கதை உண்மைதான் போல இருக்கே. பல வருஷங்களுக்கு முன்னால ஒரு அரசர் ரொம்ப பெரிய புதையல் பெட்டகத்தை இந்த ஏரிக்குள்ள மறைச்சு வச்சிட்டாராம். அந்த காட்டு பகுதியில ஓநாய் ஒண்ணு வாழ்ந்துட்டு இருந்தது. அது டாலிய பார்த்துச்சு.
அந்த கழுதை ரொம்ப ருசியா இருக்கும் போல இருக்க. ஆனா அவ எப்பவுமே இந்த விவசாயி கூடயும் நாய் கூடயும் இந்த பண்ணக்குள்ளேயே தான் இருக்கா. இவளை இங்க இருந்து வெளிய வர வச்சு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போற ஒரு வழிய தேடணும். அப்பதான் அவளை சாப்பிட முடியும்.
திடீர்னு மரத்துக்கு பின்னாடி இந்த ஒரு மந்திரவாதி வந்து சாமிய பார்த்து சிரிச்சாரு.
தம்பி, அது என்னுடைய வளர்ப்பு பறவை. நீ அதுக்கு உதவி பண்ணத பார்த்தேன்.